அந்த போக்குவரத்து காவலர் தினகரன் ஒரு பெரிய லஞ்சப்பேர் வழி. நியாயமில்லாமல் வண்டியை நிறுத்தி பொதுமக்களை ஏமாற்றி லஞ்சம் பெறுவான். அன்றொரு நாள் சுதாகரன் அரிசி மூட்டைகள் சிலவற்றை விற்பதற்காக தன் மினி லாரியில் அரிசி மூட்டைகளை எடுத்து வந்து கொண்டிருந்தான். போக்குவரத்துக் காவலர் தினகரன் அந்த வண்டியை நிறுத்தி சுதாகரனிடம், நீங்கள் அளவுக்கு மீறி அதிக மூட்டைகளை எடுத்து வந்துள்ளீர்கள். அதனால் சில மூட்டைகளை இங்கே இறக்கி வைத்து விடுங்கள் என்று கூறினார். இதைக் கேட்ட சுதாகரன் சற்று திடுக்கிட்டான். பின் அவன் தினகரனிடம், இல்லை, நான் சட்டத்துக்குப் புறம்பாக எதுவும் செய்யவில்லை என்று உறுதியாகக் கூறினான். இருந்தாலும் தினகரன் சுதாகரனை ஏமாற்றி சில மூட்டைகளை அபகரித்து தன் வீட்டிற்கு எடுத்துச் சென்றான். அந்த சில மூட்டைகளை தினகரனின் மனைவி பார்த்தாள். தினகரன் யாரையோ ஏமாற்றி அரிசி மூட்டைகளை கொண்டு வந்ததை புரிந்து கொண்டாள். பின் அவள் தினகரனிடம், நீங்கள் நீதிக்குப் புறம்பாக ஒருவரை ஏமாற்றி இந்த அரிசி மூட்டைகளை எடுத்து வந்துள்ளீர்கள். இது மிகப்பெரிய பாவம். இந்த பழி நம் குடும்பத்தை அழித்துவிடும் என்று சற்று கோபமாகக் கூறினாள். இதைக் கேட்ட தினகரன் தன் தவறை உணர்ந்தான்.